ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இரண்டாம் இயல் செய்யுள் மூதுரை. இச்செய்யுளுக்கான புத்தக பயிற்சி வினா விடைகளை இக்காணொளியில் காண்போம். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. ஔவையார். மதிப்பீடு. சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. முதல் கேள்வி, என்றெண்ணி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ தெரிவு என்று கூட்டல் எண்ணி. இரண்டாவது கேள்வி, மடை கூட்டல் தலை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது ஆ தெரிவு மடைத்தலை. மூன்றாவது கேள்வி, வரும் கூட்டல் அளவும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஆ தெரிவு வருமளவும். நான்காவது கேள்வி, அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல் அறிவுடையவர். ஐந்தாவது கேள்வி, எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள் நினைத்தல். ஆ ரோமன் இப்பாடலில் இரண்டாம் எழுத்து எதுகை ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அடக்கம், கடக்க. ஈ மடைத்தலை இச்சொல்லிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. மடை, தலை, தடை, மலை. ஈ ரோமன் பொருத்துக. உருமீன், உருமீன் என்றால் பெரிய மீன். இரண்டாவது கேள்வி, கருதவும் நினைக்கவும். மூன்றாவது கேள்வி, அறிவிலர் அறிவு இல்லாதவர். நான்காவது கேள்வி, மடைத்தலை நீர் பாயும் வழி. ஐந்து அடக்கம் பணிவு. ஊரோமன் வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? கொக்கு தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். இரண்டாவது கேள்வி, யாரை அறிவில்லாதவர் என்று எண்ணிவிடக்கூடாது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார்? தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள். அவர்களை அறிவில்லாதவர் என்று எண்ணிவிடக்கூடாது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். நன்றி.